சாலையின் சட்ட வைத்திய அதிகாரி பரராஜசிங்கம் இந்திரகுமாரும் அரச வைத்திய சங்க உறுப்பினருமாகிய நான் எனது கருத்துக்களை மக்களுக்கு தெரியப்படுத்த விரும்புகிறேன். சாவச்சேரி வைத்தியசாலையில் ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு கடைசி பகுதியில் சட்ட வைத்திய அதிகாரியாக கடமையாற்றிய காலப்பகுதியில் இருந்து இன்று வரைக்கும் நூற்றி ஆறு மரண பிரதேச போஸ்ட்மார்ட்டங்கள் செய்யப்பட்டுள்ள செய்யப்பட்டுள்ளது. ஆனால் புதிதாக பதில் அத்தியட்சராக கடமையாற்றிய கடமையாற்றி கொண்டிருக்கின்ற வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் சமூக வலைத்தளங்களில் மக்களை மிகவும் எந்த ஒரு ஆதாரமற்ற பொய்க் குற்றச்சாட்டுகளை தொடர்ச்சியாக தனது கடமை நேரத்தில், ஒரு வைத்தியர் கடமை நேரத்தில் இவ்வளோ வீடியோக்களை போடலாமன்றது இலங்கையிலேயே இது ஒரு ஆச்சரியமான விடயம். அவருடைய குற்றச்சாட்டுகள் ஏதாவது ஒன்றை அவர் பொது வழியிலேயோ நீதிமன்றத்திலேயோ நிரூபிக்க முடியுமோ என மக்கள் அவரை பார்த்து கேள்வி கேட்க வேண்டும். அவர் தனது சமூக தளத்தில் அடிக்கடி கேட்கிறார், தனது பாத்ரூமில் பக்கெட்டை கூட தான் தண்ணியில் ஊற்றுவதாக. ஒரு பக்கெட் தண்ணியில் ஊற்றுற விஷயத்தை கூட அவரால் இருபத்தி ஒரு நாட்களில் சரி செய்ய முடியவில்லை. ஆனால் அவர் பதினைந்து வருடமாக ஒரு பொய்யான தகவல்களை சாவச்சேரி வடமராட்சி தென்மராட்சி அபிவிருத்தி கழகம், தென்மராட்சி வெல்ஃபேர் சொசைட்டி அவர் வந்து ஓரிரு தினங்களில் எந்த ஒரு முகாந்தரமும் அற்ற நிலையில் போலியான குற்றச்சாட்டுக்களை வைத்து அதை கலைத்திருக்கிறார். அவர் கொழும்புக்கு வைத்தியசாலை ஆம்புலன்ஸில் சென்ற வேளை அந்த உத்தியோகத்தர்கள் தன தங்களது கடிதங்களை எடுத்துக்கொண்டதை நான் ஆதாரபூர்வமாக சாட்சிகளுடாக நிரூபிப்பேன். அந்த அளவுக்கு அவர் அவர்களை மிரட்டி, அவர்களை இல்லை எங்களை கூட ஒரு கதைத்தால் வேலை போகும் என்ற அளவுக்கு அவர் செய்திருக்கிறார். அதற்குரிய அனைத்து ஆதாரங்களையும் பொதுமக்களோ எந்த ஒரு அதிகாரியோ நான் வந்தால் அவர்களுக்குரிய அத்தனை ஆதாரங்களையுமே பொது வழியிலோ பொது வழியில் சில விஷயங்களை வெளியிடுவது மக்களுக்கு அசௌகரியத்தையும் ஒரு மருத்துவ உலகத்திற்கே மிகவும் ஒரு ஈடான செயல்களை அவர் ஆற்றியுள்ளார். அவர் இரவு நள்ளிரவு காலமை என எந்த நேரம் பார்க்காமலும் வீடியோக்களை போட்டு கொண்டிருக்கிறார். எந்த ஒரு வீடியோக்களை ஒரு ஆதாரத்தை அவர் காட்ட முடியுமா? எது எப்போ பார்த்தாலும் தான் சாவச்சேரி மக்களுக்கும் வைத்தியசாலைக்கும் மண்ணுக்கும் நல்லது செய்கிறேன் நல்லது செய்கிறேன் என்று சொல்லிக்கொண்டே இருக்கிறார். அவர் செய்த ஒரு நல்ல விஷயத்தை அவர் அவர் இயூவை மாற்றினேன், எமர்ஜென்சி யூனிட்டை மாற்றினேன் என்று சொல்லுகிறார். ஆனால் அந்த விஷயம் கூட அதற்கு முந்தைய இருந்த வைத்திய அத்தியட்சர்கள் நாம் ஓய் ஓய்வா லீவு நாள்கள் கூட ஞாயிறோ சனியோ போயா தினங்களிலோ மரண பிரதேசனுக்காக அல்லது எமது லீவு நாள் கூட வரும்போது அவர் இரவு பகலாக ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயங்களாக சிறுக சிறுக சேர்த்து அதை சரி செய்து விட்டு ஒரே ஒரு இரண்டு இரவுகளிலே இருபது நாட்களுக்கு முதல் ரெண்டு கிழமைகளிலே சாவச்சாரி வைத்தியசாலைக்கு நாலு வைத்திய அத்தியட்சர்கள் மாறியிருக்கிறார்கள். இவர் கடைசியாக வந்திருந்தார்.
அவர்கள் செய்த அனைத்து வேலையும் செய்துவிட்டு அவர் வைத்தியர்கள் அனைவரோடும் ஆலோசனை பெற்று வைத்திய ப நர்சிங் ஆஃபீஸர், ஹெல்த் அசிஸ்டன்ட்கள், கிளீனிங் ஆஃபீஸர், செக்யூரிட்டி கார்டு அனைவரோடும் ஆலோசனையின் ஊடாக மிகவும் ஒரு நன்மதிப்பு பெற்ற ஒரு வைத்திய அத்தியட்சரும் அவர்களை இதற்கு முந்தைய சாவகச்சேரி வைத்தியசாலையின் வைத்திய அத்தியட்சரை மிகவும் தரைக்குறவான முறையில் எந்த ஒரு ஆராதனையும் இல்லாமல் ஆர்டிஹெச்எஸ் அந்த பல ஆதாரமற்றமால் போலி குற்றக்காட்டுகளை என்ன அவருக்கு இந்த காலம மார்னிங் வேளையிலே அதிகாலை வேளையிலே கூற தோன்றுவதோ அதையெல்லாம் பொது வெளியில் விடுவார். அப்போது மா பார்க்கின்ற மக்கள் என்ன யோசிக்கிறது, இவர் ஏதோ இன்றைக்கு ஒரு வைத்தியசாலையில் நடக்கக்கூடாத ஒரு செயல் நடந்து விட்டது, அதை இவர் வெளி உலகத்திற்கு கொண்டு வந்து விட்டார். உடனே நீங்கள் அதை பெரிதாக யோசிப்பது. எந்த ஒரு குற்றத்துக்கா சாட்டத்துக்காலையும் அவருக்கான ஆதாரத்தை தர முடியுமா? சாவச்சேரி வைத்தியசாலையில் பதினைந்து நா வைத்தியசாலையில் பதினைந்து நாட்களுக்கு இறந்தவர்களின் உடல் இருப்பதாக அவரது காணொலிகளில் பார்வையிட்டேன். ஐம்பதினாயிரம் ரூபா காசுகள் வாருவதாக வாருண்டார். நூற்றி ஆறு போஸ்ட்மார்ட்டங்களை நான் சாவச்சேரி வைத்தியசாலையில் எனது காலப்பகுதியில் செய்திருக்கிறேன். ஏதாவது ஒரு போஸ்ட்மார்ட்டத்திற்காக ஒரு பொதுமகனிடம் என்னால் பாதிக்கப்பட்டதென்றதை அவர்கள் உறுதிப்படுத்த முடியுமா? ஒரு நாள் போ சாவச்சேரி வாதர வைத்தியசாலையில் நீதிமன்ற அனுமதியை பெற்று நீதிமன்றத்துக்கு மிகவும் சவால் விடுமானாக அவரது கருத்துக்கள் அமைந்திருக்கிறது. அந்த கருத்துக்களை ஒரு கருத்தை அவரால் நிரூபிக்க முடியுமா? பொது வழியிலே அவரை கூப்பிடுகின்றோம். நீங்களும் மக்களும் பார்த்தவர்களும் வாருங்கள் வைத்தியசாலைக்கு, நாங்கள் எல்லாத்தையும் பொது வழியில் விடுகிறோம். சாவச்சேரி வைத்தியசாலையில் அனைத்து நாட்களிலும் மிகவும் கண்ணியமான வைத்திய நிபுணர்கள் அவர்கள் காலைக்கில் வந்தால் மாலையில் எந்த நேரமுமே அவர்கள் நிற்பார்கள். லஞ்ச் நேரத்தில் கூட நாங்கள் அவர்களுடைய நாடி எந்த ஒரு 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 பொறுப்புணர்ச்சியான அரச அரசு நிறுவனங்களில் வேலை செய்தவர்கள் கடமையை மிஸ் பண்ணக்கூடாது என்று வந்தால் கூட நேரம் தப்பிய நேரங்கள் கூட அவர்களிடம் ஆலோசனைகளை பெறக்கூடிய மாதிரி இருக்கும். மிகவும் கண்ணியமான அரச வைத்திய சங்கத்தின் செயலாளர் சமீர அபயகுணவர்த்தன நமது மிகவும் ஒரு நட்புக்குரியவர். அவர் இரண்டு மணிக்கு வந்து மூன்று மணி போல கூறினார், எனக்கு முதலில் தேவை, நான் தான் இந்த வைத்தியசாலையின் அத்தியட்சகர், எனக்கு உங்களோட எனக்கு பொருத்தமான ஒரு அறையை தர வேண்டும் என்று. மூன்று அறைகளை ஒரே ஒரு நபருக்காக எடுத்து ஒரே இரவிலே மூன்று வருஷங்கள் வேலை செய்த வெளிமாவட்ட உத்தியோகத்தர், இது அனைத்துமே உறுதிப்படுத்தப்பட வேண்டும். அவர் சொல்வது எதனென்றால், அவர் நீங்கள் பொது வழியிலே அவரை கூப்பிடுங்கள், எங்களையும் கூப்பிடுங்கள். அவர் அனைவரும் இன்றைக்கு சாவச்சேரி வைத்தியசாலையின் ஒரு வைத்தியர் கூட தவறுதாக வந்திருக்கிறார். பொதுமக்களுடன் நாங்கள் சாவச்சேரியின் மூலமடுக்களுக்கும் பிரதிநிதித்திருக்கிறோம். பொதுமக்கள் ஒரு பொதுமகன் எங்களால் வைத்தியர்களை தாண்டி கூட நன்மை பெற்றுத்தான் இருக்கிறார்கள். அது நீதிமன்றங்கள், பிரதேச சபை, போலீஸ் நிலையங்கள் அனைத்துக்குமே தெரியும்.
அனைவருக்கும் வணக்கம். நான் அரச வைத்திய அதிகாரிகள் சங்கத்தின் வடமாகாண ஒருங்கிணைப்பாளர். இங்கு அரச வைத்திய அதிகாரிகள் சங்கத்தின் யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் மற்றும் சாவச்சேரி ஆதார வைத்தியசாலையில் பணியாற்றுகின்ற வைத்திய நிபுணர்கள் மற்றும் வைத்தியர்கள் இங்கு இருக்கின்றோம். உங்களுக்கு தெரிந்திருக்கும், நாங்கள் தவிர்க்க முடியாத ஒரு பணிப்புறக்கணிப்பு போராட்டத்தை ஈடுபட வேண்டிய நிலையில் இன்று இரண்டாவது நாளாக நாங்கள் இந்த பணிப்புறக்கணிப்பு போராட்டத்தில் இரண்டாவது நாளை எட்டியுள்ளோம். உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஆதார வைத்தியசாலை சாவச்சேரி இதுவரை இது இதுவரை இந்த கொரோனா காலங்கள் முதற்கொண்டு அதற்கு முன்னர் உள்ள காலங்களிலும் எவ்வாறு மக்கள் சேவை ஆற்றியது என்பதை பற்றி உங்களுக்கு தெரிந்திருக்கும். இவ்வாறு மக்கள் சேவை சிறப்பாக மக்களுக்குரிய சுகாதார சேவையை வழங்கி கொண்டிருந்த நமது ஆதார வைத்தியசா சாவச்சேரி ஆதார வைத்தியசாலையில் கடந்த பதினான்கு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று பதில் வைத்திய வை வைத்திய அத்தியட்சராக கடமையேற்ற வைத்தியர் அர்ச்சுனா ராமநாதனின் வருகையின் பின்னர் வைத்தியசாலையில் சில மாற்றங்கள், விரும்பத்தகாத மாற்றங்கள் ஏற்பட்டதன் பின்னணியில் இவ்வாறு எமது எமது பணி ப தவிர்க்க முடியாமல் நாம் இந்த பணி புறக்கணிப்பு போராட்டத்தை ஈடுபட வேண்டியது ஏற்பட்டுள்ளது. இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இப்போ அண்மையில் ஆதார வைத்தியசாலை சாவச்சேரிக்கு பொதுச்சேவை ஆணைக்குழுவினால் ஒரு வைத்திய அத்தியட்சகர் நியமிக்கப்பட்டிருந்தார், டாக்டர் தங்கராஜா காண்டீபர். அவர் தற்போது வெளிநாட்டு மேற்படிப்பில் இருப்பதனால் அந்த வெற்றிடத்தை நிரப்புவதற்காக திரு இந்த வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா அந்த பதவிக்கு நியமிக்கப்பட்டிருந்தார். அர்ச்சுனா ராமநாதன் உங்களுக்கு அந்த அவர்களுடைய அந்த அப்பாயின்மெண்ட் சம்பந்தமான சில தகவல்களை சொல்ல வேண்டிய தேவை எங்களுக்கு இருக்கின்றது. அர்ச்சுனா ராமநாதன் அட்மினிஸ்ட்ரேட்டிவ், அதாவது அட்மினிஸ்ட்ரேட்டிவ் பூலில், அதாவது இவர்கள் அதாவது சொல்கிறது அட்மினிஸ்ட்ரேஷன் நிர்வாக வைத்திய வைத்திய நிர்வாகத்துறையில் எம்எஸ்சி எம்எஸ்சிக்குரிய செலெக்ஷன் எக்ஸாமில் தெரிவாகி அவர்களுக்குரிய ட்ரைனிங் பீரியட் முடிந்த பின்னர் அந்த ட்ரைனிங் பீரியட் முடிந்ததன் பிற்பாடு அவர்கள் ஒரு பரீட்சை, இறுதி பயி பரீட்சை ஒன்று வரும். அந்த பரீட்சைக்கு தோற்றிய பின்னர் அதற்குரிய ரிசல்ட் வரும் வரை ஒரு தற்காலிகமாக வைத்தியசாலைகளில் அவ்வாறான அவ்வாறான அவர்கள் இணைக்கப்படுவது வழமை. அந்த வகையில் வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா யாழ் ஆதார வைத்தியசாலை சாவச்சேரியில் அவ்வாறு தற்காலிகமாக இணைக்கப்பட்டிருந்தார். ஏற்கனவே அந்த வைத்தியசாலைக்கு பொதுச்சேவை சேவை ஆணைக்குழுவினால் நிரந்தரமாக ஒரு வைத்திய அத்தியட்சகர் நியமிக்கப்பட்டிருந்தது உங்களுக்கு தெரிந்திருக்கும். நீங்கள் பத்திரிகை வாயிலாக அறிந்திருப்பீர்கள்.
இந்த இவர் இவருடைய அப்பாயின்மெண்ட் எப்படின்னு சொன்னால், இது ஒரு அவைன்ற ஒரு training, part of the training என்னன்னு சொல்கிறது. ஒரு வைத்தியசாலைக்கு அவரை நியமித்து அங்கே அங்கே இருக்கிற விஷயங்களை அவர் வடிவாக ஸ்டடி பண்ணி அங்கே இருக்கிற வைத்தியர்கள், வைத்திய நிபுணர்கள், மற்றைய மற்றையவர்களோடு கலந்துரையாடி அந்த வைத்தியசாலையுடைய சேவையை எவ்வாறு மேம்படுத்தலாம் என்று அறிந்து அதை அவருடைய மேலதிகாரியாக இருக்கின்ற ஆர்டிஹெச்எஸ், பிடிஹெச்எஸ் அவர்களுடைய ஒப்புதலின் பேரில் சில ஆக்கபூர்வமான செயற்பாடுகளை செயற்படுத்துவதற்கு அவர்கள் முன்மொழியலாம் முன்மொழியலாம். ஆனால் வைத்தியர் ராமநாதன் கடந்த பதினான்கு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு கடமையேற்ற பின்னர் தன்னிச்சையாக கடமையேற்ற அன்று இரவு எமது வை வைத்தியசாலை வைத்தியர்கள் விடுதியில் உள்ள மூன்று வைத்திய வைத்தியர்களுக்கான விடுதியை தான் தோன்றித்தனமாக அங்கிருக்கும் வைத்தியர்களை இன்னொரு இன்னொரு விடுதிக்கு அனுப்பிவிட்டு அந்த அங்கே கிட்டத்தட்ட ஆறு வைத்தியர்கள் அந்த ஆண்டு ரூம் இல்லாத ஒரு நிலைமைக்கு உருவாக்கி தன தான் அந்த வைத்திய விடுதியை அபகரித்து கொண்டார். இது நார்மலாக உங்களுக்கு உங்களுக்கும் சில நேரம் தெரிஞ்சிருக்கும். நாங்கள் எங்கிட்ட எங்கள்கிட்ட இருக்கிற ப்ரொசீஜரை சொல்கிறோம். நார்மலாக ஒரு ஒரு குவார்ட்டர்ஸில் இருக்கிற ஒரு டாக்டரையோ அல்லது வேறு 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 மற்ற க மற்ற கேட்டகரி நர்சஸ்ன்ற குவார்ட்டர்ஸ்லேயோ ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துகிறதாக இருந்தால் அந்த குவார்ட்டர்ஸுக்கென்று ஒரு கமிட்டி இருக்கும். அதில் வந்து வைத்தியர்களுடைய குவார்ட்டர்ஸாக இருந்தால் வைத்தியர்களுக்குரிய பிரதிநிதி இருப்பார், அவர் நிர்வாகத்துறையிலிருந்து இருப்பார்கள். அவ்வாறு ஒவ்வொரு நிபுணர்கள், வைத்திய நிபுணர்கள், வைத்தியர்கள் அவர்களுக்குரிய பிரதிநிதிகள் இருப்பார்கள். அவர்களோடு ஒரு கலந்து பேசி தான் ஒரு முடிவெடுத்து இப்படியான மாற்றங்களை செய்வது வழமை. ஏனென்றால் அந்த அந்த குவார்ட்டர்ஸ் வந்து கிட்டத்தட்ட மூன்று நாள் மூன்று மூன்று வருடங்களுக்கு மேலதி மேலாக வைத்தியர்களால் பா ஒரு ஒரு தனிப்பட்ட அந்த ஒரு ஒவ்வொரு ரூமும் ஒரு வைத்தியரால் பாவிக்கப்பட்டு வந்தது. ச தன்னிச்சையாக சடுதிய சடுனாக வந்திறங்கி அவர் நீங்கள்லாம் இன்றைக்கு டூ ஹவர்ஸுக்குள்ளே அதை வெக்கேட் பண்ணி தரணும்னு சொல்லி அவர்களை ஒரு ரூமுக்கு கிட்டத்தட்ட விரட்டி விட்ட மாதிரி விரட்டிட்டு இதை எடுக்கிறதுன்றது வந்து இவர் இது வந்து ஒரு மிலேச்சத்தனமான செயற்பாடு. ஓகே, மேலும் என்ன மேலும் இவர் இவரை பற்றின சில விஷயங்கள் நாங்கள் இன்னும் சொல்ல வேண்டியிருக்கிறது என்னென்னா, இப்போ நாங்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அந்த ரப்பர் ஸ்டாம்ப். ரப்பர் ஸ்டாம்ப்ன்றது வந்து இப்போ நாங்கள் யார் எங்களுடைய தராதர தகுதி தராதரங்கள், எங்களுடைய வைத்தியசாலையில் எங்களுடைய பதவி நிலை ஆகிய ஆகியவற்றை வெளிப்படுத்துவதற்காக சில வரையறைகளுக்கு உட்பட்டதாக நாங்கள் அதை பாவிப்பது வழமை. அந்த வகையில் இப்போ இப்போ நான் ஏற்கனவே சொன்னது போல் வைத்தியர் ரா Ramanathan Archuna M S C administrative exam எழுதிட்டு இருக்கிறார். இன்னும் ரிசல்ட் வேறு இல்லை, அவர் ரிசல்ட்ஸ் வந்து பெண்டிங்கில் இருக்குது. அப்போ அவர் சார் எம்பிபிஎஸ் குவாலிஃபைடான ஒரு டாக்டர் அவர். ஆனால் அந்த ரிசல்ட் வர முதல் அந்த ரிசல்ட் வந்து அந்த ரிசல்ட் வந் ரிசல்ட் வெ வெளியே வர முதல் அவர் அது அந்த ரிசல்ட்ஸ் வந்து அவர் அதை பாஸ் ஆகி இருந்தால் பாவிக்கக்கூடிய அந்த பதவி நிலையை அது ரிசல்ட்ஸ் வர முன்னரே தனது ஒஃபிஷியல் ஸ்டாம்பாக பயன்படுத்தியுள்ளார், சீலாக பயன்படுத்தியுள்ளார். அது உங்களுக்கு இப்போ காட்சிக்கு வேணும்னா நாங்கள் உங்களுக்கு தேவைப்படும் இடத்தில் நாங்கள் உங்களுக்கு சமர்ப்பிப்போம்.
இது ஒரு சட்ட
இது ஒரு ஒரு மருத்துவ ரீதியில் ஒரு சட்டவிரோதமான ஒரு செயற்பாடு. நாங்கள் இது தொடர்பாக எஸ்எல்எம்சி மற்றும் பொதுச்சேவை ஆணைக்குழு மற்றும் அவருடைய பிஜிஐஎம் என்பவற்றுக்கு நம்ம தாய் சங்கத்தின் ஊடாக
அறிவித்தல் வழங்கப்படும்.
அறிவித்தல் வழங்கியிருக்கின்றோம். அவர் தகுந்த நடவடிக்கைகள் எடுப்பார்கள். மேலும் இப்போ உங்களுக்கு தெரியும், ஒரு ஹாஸ்பிட்டலில் வைத்தியர்கள் வைத்தியர்கள் வைத்திய நிபுணர்கள் அடங்கலான ஒரு ஒரு டீம் தீர்மா தீ ஒரு ஒரு பேஷண்ட் ஒன்று ஹாஸ்பிட்டலுக்கு வரும் பொழுது அவர்கள் அந்த அந்த நோய் நிலைமையை வைத்தியர்கள் அறிந்து வைத்திய நிபுணர்களுடன் ஆலோசனைக்கு அமைவாக ஒரு ஒரு பேஷண்ட் இப்போ நான் இப்போ உதாரணமாக சாவச்சேரி ஹாஸ்பிட்டல் என்பது ஒரு செகண்டரி ஹாஸ்பிட்டல் என்று சொல்வார்கள். அங்கிருந்து சில நேரங்களில் டெர்ஷரி கேர், அடுத்த நிலைமை, அடுத்த சிகிச்சை அளிக்க, அடுத்த தர சிகிச்சை அளிக்க வேண்டிய தேவை ஏற்படுகின்ற நோயாளிகளை இனங்கண்டு அவர்களை அடுத்த அடுத்த நிலை சிகிச்சை வழங்கக்கூடிய இப்போ இப்போ யாழ்ப்பாணத்தை பொறுத்த வரைக்கும் டெர்ஷரி கேர்ன்னு சொன்னால் டீச்சிங் ஹாஸ்பிட்டல் ஜெஃப்னா, இப்போ சாவச்சேரியிலிருந்து டீச்சிங் ஹாஸ்பிட்டல் ஜெஃப்னாக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவார்கள். இது வழமையான ஒரு ப்ரொசீஜர். இது வந்து இந்த முடிவை வந்து இந்த கிளினிக்கல் டிசிஷன், இதை வந்து இதுக்குரிய நிபுணர்கள் மாத்திரமே தான் இந்த முடிவுகளை எடுப்பார்கள். இந்த முடிவுகளை எடுத்து ஒரு பேஷண்ட்டை அனுப்ப முயற்சிக்கும் பொழுது அதுக்கு எங்களுடைய அந்த அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ப்ரொசீஜர், அந்த ஆம்புலன்ஸ் என்பதை ஒத்தரைஸ் பண்ணுறதுக்கு நாங்கள் மருத்துவ அந்த வை வைத்திய அத்தியட்சர்களிடம் அந்த அந்த ப்ரொசீஜரின்படி போக வேண்டிய தேவை ஏற்படுகின்றது. அந்த அதை தவறான முறையில் பயன்படுத்தி அந்த பேஷண்ட்ஸை அங்கேருந்து அனுப்பாமல் இதெல்லாம் இந்த பேஷண்ட்ஸுக்கெல்லாம் தகுந்த சி இந்த சிகிச்சை இங்கேயே வழங்கலாம், கொடுக்க தேவையில்லை, ட்ரான்ஸ்ஃபர் பண்ண தேவையில்லைன்னு பேஷண்ட்ஸை மறைச்சி வச்சு அந்த பேஷண்ட்ஸுன்ற லைஃப்பை ஆபத்தில் கொண்டு போனது. சரியோ? இப்போ இதில் வந்து வைத்திய நிபுணர்கள் என்பவர்கள், இப்போ நான் உங்களுக்கு உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும், நாங்கள் சில விஷயங்களை உங்களுக்கு சொல்ல விரும்புகிறோம். வைத்திய நிபுணர்கள் என்பவர்கள் வந்து இப்போ நாளைக்கு நாளண்டைக்கு ஏற்படக்கூடிய நோய் நிலைமைன்ற தீவிரத்தை இன்றைக்கே அறிந்து அது அந்த நோய் தீவிரமானால் அது சிகிச்சை அளிக்கப்பட வேண்டிய இடம் எதுவென தீர்மானித்து அதற்குரிய இடத்துக்கு அனுப்புவது தான் அவர்களுடைய அவர்கள் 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 அவர்களுடைய திறமை, அவர்களுடைய அவர்களுடைய படிப்பு அது அதுக்கு தான் இருக்குது. சரிதானே? அப்போ அப்படி இருக்கைக்குள்ள இவர் ஒரு இவர் ஒரு கனிஷ்ட நிலையில் இருக்கிற வைத்தியர் தன தனக்கு வழங்கப்பட்ட பதவியை தவறாக துஷ்பிரயோகம் செய்து அந்த பேஷண்ட்ஸை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணாமல் அதே ஹாஸ்பிட்டலில் வச்சிருந்து அதை ஃபேஸ்புக்கில் எடுத்து போட்டு, அதாவது பேஷண்ட்ஸை, அதாவது மக்களுக்கு சில விஷயங்கள் தெரிஞ்சிருக்காது, மக்களை பிள்ளையாக வழி நடத்தி பேஷண்ட்ஸுன்ற லைஃபை வந்து ஒரு ஆபத்தில் சிக்கிறதை பார்த்து பார்த்து நான் இது இது நான் சொல்கிறது ஒரு சில விஷயங்களை உங்களுக்கு நான் சொல்கிறேன். இப்போ இது அந்த ஹாஸ்பிட்டல் அந்த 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 வைத்தியசாலையில் வேலை செய்கிற நிபுணர்கள் உங்களுக்கு அடுத்ததாக இதெல்லாம் சொல்லுவார்கள்.
தொடர்ச்சியாக உண்மைக்கு புறம்பான தகவல்களை சமூக வலைதளங்களில் பரவி கொண்டிருக்கிறார்.
நான் அதை ஒரு ஒரு எனக்கு மேலோட்டமாக சொல்லுகின்ற விஷயங்கள் நான் சொல்ல வேண்டியதில் நான் உங்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். மேலும் இப்போ நார்மலாக வந்து இப்போ ஒரு வைத்திய அத்தியட்சர்களுக்கு இப்போ மினிஸ்ட்ரியிலிருந்தும் சரி வைத்தியர்களிடமும் சரி அந்த நிர்வாகம் சம்பந்தமான கடிதங்கள், கடித போக்குவரத்துகள் அதெல்லாம் இவருடைய கைக்கு வரும். அந்த கடிதங்கள் தொடர்பான விஷயங்கள் வந்து மிகவும் ரகசியமாக பேணப்பட வேண்டியவை. அவற்றை ஃபோட்டோ எடுத்து தனது தனிப்பட்ட முகநூல் பக்கத்தில் போட்டு அதை பொதுமக்களின் பார்வைக்கு வச்சு அது வந்து ஒரு அவர்களுடைய அவருடைய கடமைக்கு ஒரு சட்டவிரோதமான ஒரு செயற்பாடு. அதில் தொடர்ந்து ஈடுபட்டு வந்து கொண்டிருக்கிறார். இது வந்து மக்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இது பிழையாக இருந்தாலும் இங்கே மக்களுக்கே இருக்கிற சில விஷயங்கள் சில பிழையாக இருந்தாலும் சில விஷயங்கள் ஒரு என்ன சொல்கிறது ட்ரெண்ட் என்று சொன்னால் அதை இது இதால் பின்ன பின்விளைவுகளை பற்றி அறியாமல், அதால் இந்த ஹெல்த் சிஸ்டத்துக்கு வரப்போகிற பாதிப்புகளை பற்றி அறியாமல் அதை ஷேர் பண்ணுவது இது இது வந்து இதுவெல்லாம் ஒரு வருந்தத்தக்க விஷயம்.